அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகத்தில் இருக்கிற நிறைய பேர் நிறைய விதமான பயிற்சிகள் பண்ணுறாங்க. நிறைய விதமான முறைகள் இருக்குது. வாசி யோகம், குண்டலினி யோகம், பரியங்க யோகம், விபாசனா, இப்படி பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஆயிரக்கணக்கான முறைகள் இருக்குது. இந்த பயிற்சி செய்கிறவங்களை எல்லாம் நம்ம ஒரு விஷயத்த கேட்டோம்னா அவங்களுக்கு அதை பற்றி சரியான பதில் அவங்ககிட்ட இல்லை. என்னென்னா, நீங்கள் செய்யும் பயிற்சி உங்களை எந்த இடத்திற்கு அழைத்து செல்லும், அல்லது நீங்கள் செய்யும் பயிற்சி உங்களுக்கு என்ன விளைவை கொண்டு வரும், அல்லது நீங்கள் அதனால் அடையக்கூடிய விளைவு என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு நிறைய விதமான பதில் சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஞானத்தை நான் அடைந்தேன். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளை நான் கண்டேன். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கடவுளாகவே ஆகிவிட்டேன். வேறு ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சித்துக்களை அடைந்தேன். இப்படி நிறைய விதமான பலன்களை நான் அடைந்தேன்னு சொல்றாங்க. அப்படியானால் இந்த பயிற்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனியாக பலன்களை அளிக்கக்கூடியதா? வாசி யோகம் செய்பவருக்கு ஒரு பலனும், குண்டலினி யோகம் செய்பவருக்கு ஒரு பலனும், விபாசனா செய்பவருக்கு ஒரு பலனும், பரியங்க யோகம் செய்பவருக்கு ஒரு பலனும், வேறு வேறு விதமான பலன்கள் கிடைக்கிறதா? இதுலேயும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, வாசி யோகம் தான் உயர்ந்தது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை குண்டலினி யோகம் தான் சிறந்தது. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, காமத்தில் தான் கடவுளை அடைய முடியும், எனவே பரியங்க யோகம் தந்திரா தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி. இப்படி முறைகள் சிறந்தது என்றால் அதனுடைய பலன்கள் வேறுபடுமா? வேறு அது இதை விட, அதாவது வாசி யோகத்தை விட குண்டலினி யோகத்தில் அதிகமான பலன் கிடைக்குமா? அப்படியானால் அந்த கிடைக்கக்கூடிய பலன் என்ன? அதுலேயும் நிறைய விதமான முரண்பாடு இருக்குது. ஒருவர் என்ன சொல்றாங்கன்னா, கடவுளை காணலாம்னு சொல்றாரு. ஒருவர் ஞானத்தை அடையலாம்னு சொல்றாரு. ஒருவர் சித்துக்களை அடையலாம், இந்த உலகத்து பொருட்களை அடையலாம், ஏதோ ஒன்றை அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியானால் இந்த வேறுபாடுகள் ஏன்? இத்தனை விதமான பயிற்சிகள், இத்தனை விதமான முறைகள் ஏன்? இவையெல்லாம் வேறு வேறு பலனைத்தான் தருகிறதா? ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொரு விதமான விளைவை ஏற்படுத்துகிறதா? அப்படிங்கிறதெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் விளைவை பார்க்க போகிறோம், அதனுடைய விடையை பார்க்க போகிறோம். வாசி யோகத்தில் ஒரு முறை இருக்குது. அந்த முறையை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் உங்களுடைய உச்சி வழி திறந்து நீங்கள் இறைவனை அடையலாம், இறைவனோடு கல கலக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குண்டல யோகத்தில் மூலாதாரத்திலிருந்து உங்களுடைய சக்தியை மேலேற்றி உங்களுடைய ஆக்ஞா அல்லது சகசிராரம் வரைக்கும் கொண்டு போனால் நீங்கள் இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. விபாசனாவில் மூச்சை கவனியுங்கள், அதை கவனிப்பதன் மூலமே நீங்கள் ஞானம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தந்திராவில் என்ன சொல்லப்படுதுன்னா, நீங்கள் காமத்தில் ஈடுபடும் போது அதன் மூலம் நீங்கள் கடவுளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்போ இவையெல்லாம் வேறு வேறு பயிற்சி முறைகள், இவையெல்லாம் நம்ம வேறு வேறு தளத்திற்கு கொண்டு செல்கிறதா அப்படின்னா அதை சொல்லி கொடுக்குறவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. வாசி யோகத்தை கற்றுக் கொடுப்பவர் என்ன சொல்கிறாருன்னா, மற்ற முறைகளை விட இது உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நிலைக்கு உங்களை எடுத்து செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. குண்டலினி யோகம் கற்றுக் கொடுப்பவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மற்ற முறைகளை விட இது முற்றிலும் வேறானது, முற்றிலும் வேறு ஒரு இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பயிற்சி முறையை சொல்பவர்களும் ஒவ்வொரு இடத்திற்கு உங்களை அழைத்து செல்வதாக, அந்த பயிற்சி உங்களை கொண்டு செல்வதாக சொல்கிறார்கள். அப்படியானால் இது உண்மையா, இது வேறு வேறு இடங்களுக்கு தான் இந்த பயிற்சியெல்லாம் உங்களை கொண்டு செல்கிறதா அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கணும். இதுக்கு நாம பதில் சொல்றதுக்கு முன்னாடி இதற்கு ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒருத்தர் பதில் சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கு நமக்கு முன்னாடி இந்த கேள்வியெல்லாம் இருக்கு. இந்த பயிற்சிகள் மட்டுமல்ல, இதுவரைக்கும் இருந்த பயிற்சிகள் மட்டுமல்ல, இப்போது இருக்கும் பயிற்சிகள் மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இன்னும் ஆயிரக்கணக்கான பயிற்சிகள், ஆயிரக்கணக்கான முறைகள் வந்தாலும் நீங்கள் அடையக்கூடிய இலக்கு ஒன்றே ஒன்றுதான் அப்படின்னு எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால சொல்லிட்டு போயிட்டார் ஒருத்தர். யார் அவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமூலர். தன்னுடைய திருமந்திரத்தில் அவருக்கு பதில் சொல்லிட்டு போயிட்டார். நீங்கள் எந்த விதமான யோகம் செய்தாலும், எந்த விதமான பயிற்சி செய்தாலும், எந்த விதமான யுக்திகளை பின்பற்றினாலும் நீங்கள் அடைவது ஒன்றே ஒன்றைத்தான். அப்படின்னா கடவுளா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. கடவுளை நாம் அடைகிறோமா அப்படிங்கிற அதுக்கும் அவர் பதில் சொல்லியிருக்கார். அதாவது பயிற்சி முறைகள் எல்லாம் எதை கொண்டு போய் எந்த இடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கிறது, அப்படி சேர்ப்பது கடவுளா அப்படிங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லியிருக்கார். அவருடைய பாடல் என்னங்கிறத பார்ப்போம். அன்பும் சிவம்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவதை ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவதை ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திட்டாரே. அவர் என்ன சொல்றாருன்னா, அன்பும் சிவமும், அதாவது அன்பும் கடவுளும் வேறு வேறு என்று சொல்பவர்கள் அறிவில்லாதவர்கள். அன்பே சிவமாய் கடவுளாய், இந்த இடத்துல அவர் பாருங்க, அன்பும் சிவனும்னு சொல்லல. சிவன்னு சொல்லிட்டீங்கன்னா அங்க மதம் வந்துடும், கடவுள் வந்துடுவாங்க, பிரிவினை உண்டாயிடும். எனவே அவர் கவனமாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். அவர் அன்பும் சிவனும்னு சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா அன்பும் சிவமும்னு சொல்றார். சிவம் என்பது எல்லாவற்றிற்கும், இங்கே இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கு, பிரபஞ்சத்திற்கு, உயிர்களுக்கு மூலமாக இருக்கக்கூடிய ஒன்றை பற்றி சொல்கிறார். இங்கே மதமோ வேறு எந்த பிரிவினையோ கிடையாது. யார் அந்த தன்மை இருக்கிறாரோ அவர் எல்லாமே சிவத்தை அறிந்தவர் தான். சிவம் என்பது இந்த பிரபஞ்ச ஒட்டுமொத்த உயிர் சக்தியினுடைய ஒரு வார்த்தை, தெய்வீகத்தினுடைய உயர்ந்த பட்ச நிலையாகிய அந்த நிலையைத்தான் நம் சிவம்னு குறிப்பிடுறோம். சிவன்னு சொன்னா அது கடவுளாயிடும், அதன் பின்னால் மதம் வந்துடும். எனவே அவர் திருமூலர் மிக கவனமாக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். சிவம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அன்பும் சிவமும் இரண்டென்பார். என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு சொல்லக்கூடிய மதங்கள், இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மதங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் வேறு அன்பு வேறுன்னு சொல்றாங்க. அல்லது கடவுள் உங்கள் மீது அன்பு செய்வார் அப்படின்னு சொல்றாங்க. கடவுள் உங்களுக்கு அன்பை வழங்குவார். அப்போ இந்த மதங்கள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் என்பது தனி, ம அன்பு என்பது தனி என்கிறது. ஆனால் திருமூலர் என்ன சொல்றாருன்னா, கடவுள் என்பதும் அன்பு என்பதும் ஒன்றுதான் என்கிறார். ஒருவேளை நீங்கள் கடவுளை அடைந்தாலும் அன்பை அடைந்ததாகத்தான் அர்த்தம். ஒருவேளை நீங்கள் அன்பை அடைந்தால் அது கடவுளை அடைந்ததாகத்தான் அர்த்தம் என்று சொல்கிறார். அதே போல அவர் என்ன சொல்றாருன்னா, அன்பே சிவமாவதை ஆரும் அறிகிறார். அன்புதான் அல்லது சிவம்தான் அன்பாக இருக்கிறது என்பதை பற்றி யாருக்கும் தெரியாது. இவர்கள் எல்லாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார் என்றால் இரண்டும் வேறு வேறானது என்பதை போல நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த உண்மை தெரியாது என்கிறார். அதன் பிறகு என்ன சொல்றார் அப்படின்னா, அன்பே சிவமாவதை ஆறும் அறிந்த பின். அவர் என்ன சொல்றாருன்னா, கடவுளை பற்றி யார் வேண்டுமானாலும் தெரிஞ்சுக்கலாங்கிறார். அதாவது பிரம்மச்சரியத்தில் இருக்கிற திருமணமாகாத ஒருத்தர் தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை, இல்லறத்தில் இருக்கிறவங்க தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை, வயதானவங்க தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது இல்லை, இளைஞர்கள் தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது. யாரும் அறிந்த பின் யாரு வேணா தெரிஞ்சுக்கலாம். தெரிந்த பிறகு அன்பே சிவமாய் அமர்ந்துவிட்டாரே. அதன் பிறகு அவர் அமர்ந்திருக்கும் போது அங்கே அவர் அமர்ந்திருப்பதில்லை, சிவம் அமர்ந்திருக்கிறது அல்லது அன்பு அமர்ந்திருக்கிறது. இப்படி அவரே சிவமாக அமர்வதைத்தான், அன்பாக அமர்வதைத்தான் நாம் சமாதி என்கிறோம். சமாதினா இப்ப எல்லாரும் என்ன புரிஞ்சுட்டு இருக்காங்க, எல்லாம் சொல்லித்தர்றது என்ன என்ன சொல்லித்தர்றாங்கன்னா, இந்த மூச்சு பயிற்சி ஏதோ பெரிய சர்க்கஸ் வித்த மாதிரியும், இந்த குண்டலினி யோகத்தை ஒரு சர்க்கஸ் வித்த மாதிரியும், இதை போய் அடையிறவங்க ஏதோ ஒரு ஒரு உயரத்தை போய் அடைஞ்சிட்டு எல்லாரை விட உயரமானவங்கிற மாதிரியும் ஒரு பெருமை கொள்ளத்தக்க ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. ஆனால் அதை திருமூலர் உடைக்கிறார். அப்போதே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பிரச்சனைக்கு அவர் பதில் சொல்லிவிட்டு போகிறார். இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையளித்து விட்டு சென்றிருக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இதை யார் வேண்டுமானாலும் அடைய முடியும். எனவே நீங்கள் கடவுளை அடைந்ததாக பெருமை கொள்ளாதீர்கள், கடவுளை கண்டதாக தம்பட்டம் அடிக்காதீர்கள், நான் கடவுளை அறிந்தவன் ஞானி என்று உங்களை நீங்கள் கர்வத்தோடு சொல்லிக் கொள்ளாதீர்கள், ஆண்டவனை நான் அறிந்து விட்டேன் என்று ஆணவம் கொள்ளாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் அடைந்தது கடவுளை அல்ல, அன்பை. அன்பை அடைந்தவருக்கு ஆணவம் இருக்காது, அவரிடம் ஆணவ பேச்சு வராது. மற்ற யாரையும் அவர் இழிவாகவோ தாழ்த்தியோ எண்ண மாட்டார். அன்பின் நிலை அத்தகையது. எனவே நீங்கள் உலகத்தில் எந்த யோகத்தை செய்தாலும், எந்த பயிற்சியை செய்தாலும், எந்த விதமான சாதனைகளை செய்து நீங்கள் அந்த இடத்தை அடைந்தாலும், அந்த இடத்தில் கடவுள் இருப்பதில்லை, அந்த இடத்தில் அன்பே இருக்கிறது. அன்பைத்தான் நாம் சிவம் என்று சொல்கிறோம். நிறைய பேருக்கு இருக்கு. என்கிட்ட நான் சந்திக்கிற பத்து பேர்ல ஏழு பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, எனக்கு நெற்றி பொட்டில் அழுத்தம் ஏற்படுகிறது, எனக்கு நெற்றி பொட்டில் குறுகுறு அப்படின்னு இருக்கு, எனக்கு நெற்றி பொட்டில் ஒரு வெளிச்சம் தோன்றுது அப்படின்னு இந்த நெற்றி பொட்டு பிரச்சனையவே என்கிட்ட, அதாவது அவர்களுக்கு உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையை விட இந்த நெற்றி பொட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கும். அதை விட பெரிய பிரச்சனையாக இதை சொல்லுவாங்க. அப்படின்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக விளக்கம் சொல்லியிருப்பாங்க. நெற்றி பொட்டில் ஏன் ஏற்படுகிறது? உங்களுக்கு ஞானம் அடைய போகிறீர்கள் என்பதற்கான அறிகுறி, நீங்கள் கடவுளை காண்பதற்கான அறிகுறி, நீங்கள் ஏதோ ஒன்றை அடையப் போகிறீர்கள், நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்பதற்கான அறிகுறின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் இதுவரையிலும் இந்த விளக்கம் யாரும் சொன்னதில்லை. ஏனென்றால் திருமூலர் சொன்ன அந்த விஷயத்தை புரிந்து கொண்டால் இங்கே என்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு தெளிவாக புரியும். ஆனால் எல்லாரும் அதை வந்து ஒரு அமானுஷ்யமான பிரம்மாண்டமான விஷயமா சொல்றாங்களே தவிர அதை யாரும் எளிமைப்படுத்துவதில்லை. அந்த இடத்தில் என்ன நடக்கிறது, ஏன் உங்களுக்கு அந்த புருவ மத்தியில் அழுத்தம் ஏற்படுகிறது என்றால், அந்த இடத்தில் நீங்கள் எந்த விதமான யோகம் செய்தாலும், வாசி யோகம் செய்தாலும், குண்டலினி யோகம் செய்தாலும், அல்லது விபாசனா செய்தாலும், எதை செய்தாலும் என்ன நிகழ்கிறது என்றால், உங்களது ஆற்றலானது ஒருமுகப்பட்டு மேலேறுகிறது. இந்த மேலேறிய ஆற்றலானது உங்களது புருவ மத்தியை அடைகிறது. அங்கிருந்து அது வெளிப்பட வேண்டும், வெளியேற வேண்டும். உதாரணமாக நாம் தண்ணி குடிக்கிறோம். நாம் தன் குடிக்கிற தண்ணீர் வெளியேறணும், சிறுநீராக வெளியேறணும். ஒருவேளை நீங்கள் தண்ணீர் குடித்து கொண்டே இருந்து நீங்கள் உங்களுடைய சிறுநீரானது வெளி வெளியேறவில்லை என்றால் உங்களது வயிறு வீங்கத் தொடங்குகிறது, நோயாகி விடுகிறது. அப்போ நீங்கள் எந்த பயிற்சி முறையை செய்தாலும் இந்த சக்தியானது மேலேறுகிறது. இந்த சக்தியானது மேலேறி உங்களது நெற்றி பொட்டில் குவிகிறது. அந்த இடத்தில் அது நிரம்புகிறது. இதை நீங்கள் வெளியேற்றியாக வேண்டும். சக்தியை எப்போ ரெண்டு விதத்தில் வெளியேற்றலாம். ஒன்று கீழ் வழியாக வெளியேற்றலாம், மற்றொன்று மேல் வழியாக வெளியேற்றலாம். இந்த இரண்டு வழிதான் சக்தி வெளியேறும் வழி. கீழ் வழியாக வெளியேறுவது என்பது தற்காலிகமானது. அது உங்களுக்கு சோர்வை தரும், உங்களுக்கு அது அவ்வளவு சிறப்பான பலன்களை தராது. இன்னும் சொல்ல போனால் அது தற்காலிகமானது. இன்னும் சொல்ல போனால் ஏன் இந்த கீழ் வழி அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது எமர்ஜென்சிக்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. அவசர கால வழியாகத்தான் கீழ் வழி இருக்கிறது. அதாவது மேலே செல்ல முடியாத போது, மேல் வழியாக செல்ல வழி இல்லாத போது இந்த சக்தியானது கீழ் வழியாக வெளியேறி கொண்டிருக்கும். மேல் வழியாக வெளியேறாத யாருக்கும் இந்த சக்தியானது மேல் வழியாக யாருக்காவது போகலைன்னா அந்த சக்தி என்ன ஆகும்னா கீழ் வழியாக போயிட்டே இருக்கும். இதைத்தான் நம்ம காமம்னு சொல்றோம். கீழ் வழியாக சக்தி வெளியேறுவது. ஏனென்றால் இவருக்கு மேல் வழியாக அந்த சக்தியை வெளியேற்றுவது எப்படின்னு தெரியல. எனவே வேறு வழி இல்லாமல் அவருடைய சக்தியானது விரயமாகிறது, கீழ் நோக்கி பாய்கிறது. அப்படியானால் இந்த சக்தி கீழ் நோக்கி பாயும் போது காமமாகவும், மேல் நோக்கி பாயும் போது என்னவாக இருக்கிறது என்றால், மேல் நோக்கி பாயும் போது இது அன்பாக இருக்கிறது. கீழ் வழியாக பாய்ந்தால் காமம், இவை இதுவே மேல் வழியாக உங்கள் நெற்றி பொட்டு வழியாக பாய்ந்தால் அன்பு.
எனவே நீங்கள் யோகம் செய்து, அது வாசி யோகமோ குண்டலினி யோகமோ எந்த யோகம் செய்தாலும் இந்த ஆற்றலானது மேல் எழும்புகிறது. இந்த இந்த ஆற்றலானது மேல் எழும்போது அது அன்பாக மாறி உங்களுடைய நெற்றி பொட்டை வந்து அடைகிறது. இங்கிருந்து நீங்கள் அதை வெளியேற்ற வேண்டும். இதை வெளியேற்றுவதற்கு ஒரே வழி என்னவென்றால் அன்புதான் அதனுடைய. எனவேதான் திருமூலர் சொல்கிறார். திருமூலர் என்ன சொல்கிறார் என்றால், அன்பும் சிவமும் வேறல்ல என்கிறார். ஒருவேளை நெற்றி பொட்டை அடைந்து நீங்கள் கடவுளை அடைந்ததாக சொன்னாலும் நீங்கள் அடைவது அன்பை. இந்த அன்பை நீங்கள் அங்கேயே தேக்கி வைக்க முடியாது. நீங்கள் அந்த அன்பை வெளியேற்றாமல் அந்த இடத்திலேயே நிறுத்தி வைக்கும்போது வலி தோன்றுகிறது. நெற்றி பொட்டில் தோன்ற தோன்றக்கூடிய அந்த உணர்வும் குறுகுறுப்பும் அன்பானது மேல் எழுந்து, அந்த ஆற்றலானது குண்டலினியோ வாசியோ மேல் எழுந்து நெற்றி பொட்டை அடைந்து விட்டது என்று அப்பொருள். இந்த அன்பை, இந்த நெற்றி பொட்டில் ஏற்படக்கூடிய இந்த அழுத்தத்தை நீங்கள் வெளியேற்ற வேண்டும். அப்படி வெளியேற்றாவிட்டால் அது உங்களுக்கு நோயை தரும். எனவே எந்த யோகம் செய்தாலும் எந்த பயிற்சி செய்தாலும் மனிதர்கள் மரணித்து போகிறார்கள், இறந்து போகிறார்கள். யோகம் செய்பவர்களாம் நிறைய பேர் இறந்து போறாங்க. ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கு அந்த உச்சத்தில் நெற்றி பொட்டிற்கு வந்த அந்த சக்தியை எப்படி வெளிப்படுத்துவது, வெளியேற்றுவது என்று தெரியாமல் மரண மரணித்து போகிறார்கள். யாருக்கு இந்த வித்தை தெரிகிறதோ, நெற்றி பொட்டில் வந்த சக்தியை எப்படி வெளியேற்றுவது என்று அந்த நுட்பம் தெரிந்திருக்கிறதோ அவருக்கு மரணம் இல்லை. எனவே நீங்கள் எந்த பயிற்சி செய்து உங்களது நெற்றி பொட்டிற்கு கொண்டு வந்தாலும் அதை அங்கிருந்து வெளிப்படுத்த தெரியாமல் நிறைய பேர் அதில் சிக்கிக்கொள்கிறார்கள், நிறைய பேர் அதில் பிரச்சனைக்கு உள்ளாகிறார்கள். அப்படியானால் இந்த நெற்றி பொட்டில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை வெளியேற்றுவது எப்படி? எப்படி வெளியேற்றுவது என்றால், மற்ற வேறு ஏதாவது உங்களுக்கு கோபம் வந்தாலோ அல்லது உங்களுக்கு பொறாமை வந்தாலோ வேறு எந்த காதல் வந்தாலோ வேறு எந்த விதமான உணர்வு வந்தாலும் நீங்கள் அதற்கு அதற்குரிய உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் அதை வெளியேற்ற முடியும். உதாரணம், உங்களுக்கு காமம் வந்துருச்சுன்னா அதற்கென்று இருக்கக்கூடிய உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் அதை வெளியேற்றலாம். உங்களுக்கு ஒரு சிறுநீரோ அல்லது ஒரு மலமோ வந்துருச்சுன்னா அதற்குரிய உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் வெளியேற்றலாம். ஆனால் உள்ளே அன்பு தேங்கிவிட்டால் அதை காமத்தில் வெளிப்படுத்த முடியாது. காமத்தாலே உங்கள் அன்பை வெளிப்படுத்த முடியாது. ஏனென்றால் காமம் என்பது உடல் சார்ந்தது, ஆசை சார்ந்தது, மனம் சார்ந்தது. அதை நீங்கள் அன்பாக நெற்றி பொட்டில் வெளியேற்ற முடியாது. காமத்தை நீங்கள் நெற்றி பொட்டில் வெளியேற்ற முடியாது. காமத்தை அதற்குரிய இடத்தில் தான் நீங்கள் வெளியேற்ற வேண்டும். அதே போல அன்பை நீங்கள் கீழ்நிலையில் வெளியேற்ற முடியாது. அன்பை நீங்கள் காமமாக வெளியேற்ற முடியாது. எனவேதான் கீழ்நிலையில் காமத்தில் வெளியேற்றக்கூடிய அந்த ஆற்றலை கூட, அந்த உடல் உறவை கூட நாம் மேல் நோக்கி எழுப்பி அதை அன்பாக மாற்ற முயற்சி செய்ய முடியுமா என்று நாம் முயற்சி செய்கிறோம். அதற்கான பயிற்சிகள் செய்கிறோம். எனவே அன்பை நீங்கள் ஒருபோதும் கீழ்நிலையில் வெளியேற்ற முடியாது. அதை வெளியேற்றக்கூடிய ஒரே வழி எதுவென்றால் உங்களுடைய மேல் பகுதி தான்.
நெற்றி பொட்டு வழியாகத்தான் நீங்கள் அதை வெளியேற்ற முடியும். அதனால தான் உங்களுக்கு அந்த நெற்றி பொட்டில் வெளியேறக்கூடிய அந்த முயற்சி தான் உங்களுக்கு குறுகுறுப்பையும் அந்த அழுத்தத்தையும் தருகிறது. என்னவென்றால் என்னவென்றால் இப்போது இந்த நெற்றி பொட்டில் ஏற்பட்டக்கூடிய இந்த அழுத்தத்தை எப்படி சமன் செய்வது, இதற்குத்தான் நாம் இதற்கு நிறைய விதமான நுட்பங்கள் இருக்கின்றன. ஆனால் இவை பொது வெளியில் இல்லை. பொது வெளியில் இருக்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்தியை எப்படி மேலேற்றுவது, மேலேற்றி தலைவலி வந்தால் அந்த சக்தியை எப்படி கீழே இறக்கிறது, மேலே ஏற்றி கீழே இறக்கிறது தான் சொல்லித்தர்றேன், அல்லது மேலேயே நிறுத்துவது எப்படி அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் இதை நீங்கள் பரவச் செய்ய வேண்டும். இப்போது ஒரு மலரானது மொட்டிலிருந்து மலராக மலர்கிறது. இந்த மலர் மலர்ந்த உடனே அந்த மலரிலிருந்து நறுமணம் கிளம்புகிறது. அந்த நறுமணம் இந்த காற்றை காற்றில் பரவி அந்த பகுதியை நிறைக்கிறது. அதே போல நம்முடைய நெற்றி பொட்டிலிருந்து வெளியே வரக்கூடிய இந்த சிவமாகிய அன்பு வெளியே வந்து நம்மை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் மகிழச் செய்ய வேண்டும். அந்த இடத்தில் நறுமணம் பரப்ப வேண்டும். இதுதான் அதனுடைய நோக்கம். ஆனால் அதற்கு பதிலாக நாம் என்ன செய்கிறோம் என்றால், அந்த மலரை அந்த இடத்திலேயே நாம் மீண்டும் புதைத்து விடுகிறோம். அந்த செடிக்கு அடியிலேயே புதைத்து விடுகிறோம். எனவே அந்த மலரினுடைய நறுமணம் வெளிப்படாமலேயே போகிறது. இப்படி அந்த மலரானது மலர்ந்து அந்த செடியினுடைய வேரிலேயே மடிந்து போவதைத்தான் நாம் மரணம் என்கிறோம். இந்த நறுமணமானது வெளியே பரவிவிட்டால், அந்த ம நறுமணமானது அந்த மலரிலிருந்து வெளியே போய்விட்டால் அந்த மனதில் அந்த மனத்திற்கு மரணம் இல்லை. மலருக்கு மரணம் உண்டு. மலரோடு அந்த மரணமும் சேர்ந்து மரணித்து விடுகிறது. இதைத்தான் நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த இந்த சக்தியை ஏற்றக்கூடிய வழிமுறைகள் நிறைய பொது வெளியில் இருக்கு. நீங்கள் ஒரு யூடியூப்பை பார்த்து கூட இந்த சக்தி, இந்த அன்பை, அன்பான இந்த சக்தியை அல்லது இந்த அன்பு என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆற்றலை, இந்த ஆற்றலானது மேல் நோக்கி எழுந்து ஓர் இடத்தில் அன்பாக மாற்றமடைகிறது. அந்த இடத்து வரைக்கும் நீங்கள் அதை ஏற்றி செல்லலாம். ஆனால் அதை வெளியே எடுப்பது, பரப்புவது எப்படி என்ற நுட்பம் நிறைய பொது வழிகளில் இல்லை. காரணம் என்னவென்றால், இதை சரியான முறையில் நீங்கள் அதை செயல்படுத்தாவிட்டால் அதனுடைய விளைவு உங்களுக்கு மனநல பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த இந்த முறையை அதனால தான் பொது வெளியில் நிறைய வைக்கல. அவங்களே அதற்கு ஏதாவது முயற்சி செய்தால் அதற்கு அதனால் அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதாலேயே இந்த முறை மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய பிரபஞ்ச தியான மையத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மதாரணா அந்த அன்பை பற்ற வைக்கிறது, உருவாக்குகிறது. பிரம்மதாரணா அந்த அன்பை கொழுந்து விட்டு எரிய செய்கிறது. சூன்யதாரணா அந்த அன்பை வெளியேற்றுகிறது. இப்படி மூன்று நிலைகளில் நாம் அந்த பயிற்சியை வச்சிருக்கோம். அன்பை உருவாக்குவது, அந்த ஆற்றலை மேலெடுத்து அந்த ஆற்றலை மேலெடுத்து செல்வது. பிரம்மதாரணாவில் அந்த ஆற்றலை மேலும் மெருகூட்டி வேகப்படுத்துவது. அதன் பிறகு பிரம்ம சூன்யதாரணாவில் அந்த அந்த ஆற்றலை வெளியேற்றுவது. இப்படி மூன்று நிலையில நாம் அந்த மிக பாதுகாப்பாக அதை நாம் செய்கிறோம்.
அப்போ நெற்றி பொட்டில் ஏற்படக்கூடிய எல்லா அழுத்தங்களும் எல்லா மாற்றங்களும் என்னவென்றால், இந்த அன்பானது, இந்த ஆற்றலானது மேலேறி அன்பாக மாறி வெளியே செல்ல. அதாவது நாம் ஒரு ரோஜா செடிக்கு சாணத்தை, நாற்றம் வீசக்கூடிய எருவை இடுகிறோம். அந்த எருவானது அந்த செடியின் வேர்கள் வழி பயணித்து அழகான ஒரு மலரை உருவாக்குகிறது. அந்த மலரிலிருந்து நறுமணம் வருகிறது. இந்த எரு என்று சொல்லப்படக்கூடிய இந்த சக்தியானது கீழ்நோக்கி செல்லக்கூடிய சக்தியானது அந்த குண்டலினி அல்லது வாசி என்ற அந்த செடியின் வழியே மேலேற்றப்படுகிறது. மேலேற்றி அதனுடைய உச்சத்தில் அந்த மலர் மலர்கிறது. அந்த மலரானது அன்பு என்ற மனத்தை பரப்புகிறது. எனவே எது நாற்றத்தை தருகிறதோ, எது சகிக்க முடியாததாக இருக்கிறதோ அதை நாம் நறுமணமாக மாற்றும் கலைதான் யோக முறைகள். எல்லா யோக முறைகளும் சரி, இந்த அடிப்படையை வைத்துத்தான் எல்லா யோக முறைகளும் இறங்குகின்றன. எனவே நீங்கள் ஏதாவது ஒரு பயிற்சி செய்து நான் கடவுளை கண்டேன், வெளிச்சத்தை கண்டேன், நெற்றியில் அழுத்தத்தை உணர்ந்தேன் என்றால் திருமூலருடைய இந்த பாட்டை நினைவு கொள்ளுங்கள். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதை ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவதை ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்துட்டார். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.